சவுத்போர்ட் நகரில் நடந்த கத்திக்குத்து சம்பவத்தில் ஈடுபட்ட கொலையாளியினுடைய பெயர் விவரங்கள் மற்றும் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் இடையில் அவசர சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. தலைநகர் லண்டன் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களின் போது நூற்றி பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பல போலீசார் காயமடைந்துள்ளார்கள். ஸ்பான்சர் விசா சம்பந்தமான மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை ஹோம் செக்ரட்டரி வெளியிட்டுள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. மூன்று பெண் பிள்ளைகள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த சவுத்போர்ட் நகரில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்ட பதினேழு வயதுடைய கொலையாளியினுடைய புகைப்படம் மற்றும் பெயர் விவரங்கள் வெளியாகியுள்ளன. இன்று காலை லிவர்பூல் நகரில் அவருக்கான நீதி விசாரணை இடம்பெற்றது. இந்த நீதி விசாரணையை அடுத்து அவருடைய புகைப்படமும் பெயர் விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. இப்பொழுது நீங்கள் புகைப்படத்திலே பார்க்கின்ற இந்த சிறுவன் தான் அந்த கொலையாளி. இந்த புகைப்படம் நான்கைந்து வருடங்களுக்கு முன்னர் எடுக்கப்பட்ட புகைப்படம் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்பொழுது அவருக்கு பதினேழு வயது. அவருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸல் ருடா குபானா. எக்ஸல் ருடா குபானா என்றுதான் இந்த கொலையாளியினுடைய பேர். இவருடைய பெற்றோர்கள் வந்து ருவாண்டா நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. இவர் வந்து கார்டிஃப் நகரில் பிறந்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி பிறந்த இவருக்கு இப்போ பதினேழு வயசு. இன்னும் ஏழு நாட்களில் இவருக்கு பதினெட்டு வயதாகிவிடும். அதன் பின்னர் இவருக்கான வழக்கு விசாரணைகள், இவருக்கான தண்டனைகள் எல்லாமே வந்து முற்றிலும் மாறுபடும். அதே நேரம் இவரை பெயிலில் எடுப்பதற்கான, அதாவது பிணையில் எடுப்பதற்கான முயற்சிகள் வந்து நீதிமன்றத்தால் மறுக்கப்பட்டிருக்குது. அவருக்கு வந்து பிணைகள் வழங்கப்படலை. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக பதினெட்டு வயதுக்கு குறைஞ்சவர்ன்றதால அவருடைய புகைப்படத்தையோ பேரையோ வந்து பொதுவாகவே வெளியிட மாட்டினோம். ஆனால் நீதிபதி வந்து ஒரு விளக்கத்தை சொல்லி ஒரு எக்ஸப்ஷனல் அடிப்படையில் வந்து அந்த பெயர் விவரங்களை தான் வெளியிடுறதாக சொல்லியிருக்கின்றார். ஏன்னு சொன்னால் நிறைய மிஸ்லீடிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பரவி கொண்டிருக்குது. அதாவது வந்து வேறு பேரும் வேறு விதமான அடையாளங்களும் வந்து பரவி கொண்டிருக்குது. அதன் காரணமாக வன்முறைகள் கூட வெடிச்சிருக்குது. எனவே அவற்றை தவிர்க்கும் முகமாக தான் பெயர் விவரங்களையும் புகைப்படத்தையும் வெளியிடுவதாக நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்த வழக்கு விசாரணைகள் வந்து எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. அடுத்த வழக்கு விசாரணை அக்டோபர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி இடம்பெறும். இவர் மீது பதிமூன்று குற்றச்சாட்டுகள், அதாவது மூன்று கொலை குற்றச்சாட்டு மற்றும் பத்து கொலை முயற்சிக்கான குற்றச்சாட்டு என பதிமூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அதேவேளையில் இவரை இன்று காலை நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்தபோது இவர் தன்னுடைய முகத்தை மூடியிருந்ததாகவும் ஊடகவியலாளர்களை பார்த்து திருதிருவென விழித்ததாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.
நாட்டின் பல்வேறு மாநிலங்களுக்கு பொறுப்பாக இருக்கும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் இடையிலான மிக முக்கியமான சந்திப்பொன்று இன்று காலை இடம்பெற்றது. பத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் பிரதமர் அலுவலகத்துக்கு சென்று பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை சந்தித்து மிக முக்கியமான முடிவுகளை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. மிக குறிப்பாக நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற வன்முறை சம்பவங்களை கட்டுப்படுத்துவது தொடர்பாகவும் பாதுகாப்பை பலப்படுத்துவது சம்பந்தமாகவும் மற்றும் பல்வேறு விதமான நடவடிக்கைகள் எடுப்பது சம்பந்தமாகவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதே வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்திப்பில் வந்து இன்னும் இரண்டு பேர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹோம் செக்ரட்டரி இவட் கூப்பர் கலந்து கொண்டிருக்கின்றார். அதே வேளையில் ஜஸ்டிஸ் செக்ரட்டரி ஷபானா மஹ்மூட் கலந்து கொண்டிருக்கின்றார். யூகேல இன்றைய சூழல்ல வந்து என்ன நடக்குதுன்றே தெரியாத அளவுக்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வந்து வன்முறை சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இரவு கூட ரெண்டு வெவ்வேறு இடங்களில் வந்து வன்முறை சம்பவங்கள் நடந்தது. மிக குறிப்பாக வந்து தலைநகர் லண்டனில் வந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டதோடு காவல்துறை மீது தாக்குதலும் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் ஏராளமான காவல்துறை உத்தியோகத்தர்கள் வந்து காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தின் போது நூற்றி பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தலைநகர் லண்டனில் வந்து நேற்றிரவு மட்டும் நூற்றி பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கலகமடக்கும் போலீசார் களத்திலே இறங்கி நிலைமைகளை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டவர்கள் குடியேறிகளுக்கு எதிராக, மைக்ரன்ஸுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியதுடன் நாட்டை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தவறிவிட்டது என்று சொல்லியும் உரத்த குரல் எழுப்பினார்கள். மிக குறிப்பாக குடியேறிகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக இவர்கள் கோஷங்களை எழுப்பியமை குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி இன்னும் ஒரு வன்முறை சம்பவமும் நேற்று நடந்திருக்கு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹட்டில் பூல் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல. அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசார் மேலே தாக்குதல் நடத்தி கற்களால் எறிஞ்சு போலீசாரை இழுத்து விழுத்தி இந்த மாதிரி கடும் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். போலீசாருக்கு வந்து முகத்தில் குத்தி எட்டி உதைஞ்சு இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவர்களில் வந்து எட்டு பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தின் போதும் பல போலீசார் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இங்கிலாந்து முழுவதும் இருக்கும் ஃபேமிலி டாக்டர்ஸ் எனப்படும் குடும்ப மருத்துவர்கள் ஒரு முக்கியமான முடிவொன்றை எடுத்திருக்கின்றார்கள். அதாவது வரும் காலங்களில் அவர்கள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவு சேவைகளையே செய்வார்கள் என ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. கடந்த அறுபது வருடங்களில் இல்லாதவாறு இப்பொழுதுதான் முதல் முறையாக இப்படியான ஒரு தீர்மானத்தை தாங்கள் எடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் இந்த நடவடிக்கையின் மூலம் என்ஹெச்எஸ்னுடைய நடவடிக்கைகள் முற்றாக முடங்கி போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பல மாதங்களுக்கு இந்த நடவடிக்கையை தாங்கள் செய்ய போவதாகவும் இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த முடிவுக்கு ஆதரவாக நாடு முழுவதும் இருக்கும் எண்ணாயிரத்தி அஞ்சூறு ஜிபிஸ் எண்ணாயிரத்தி அஞ்சூறு ஜிபிஸ் வந்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள், தங்களுடைய வாக்கினை செலுத்தி இருக்கிறார்கள். எனவே மருத்துவர்களுடைய மட்டுப்படுத்தப்பட்ட பணி என்கின்ற ஒரு போராட்ட நடவடிக்கை வெகு விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதற்கு அவர்கள் பல்வேறு காரணங்களை அரசுக்கு முன்வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த காரணங்கள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் அறுபது வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது குடும்ப மருத்துவர்கள் போராட்ட களத்தில் குதிக்க உள்ளார்கள். ஸ்பான்சர் விசா சம்பந்தமாக ஹோம் செக்ரட்டரி இவட் கூப்பர் ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். அது என்னென்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், நாங்கள் யூகேலிருந்து ஊரில் இருக்கிற எங்களுடைய ஃபேமிலியை வந்து ஸ்பான்சர் பண்ணணும்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு வந்து குறிப்பிட்ட அளவான தொகை வந்து நாங்கள் உழைக்கணும். அது வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டாயிரத்தி அறுநூறு பவுன்ஸாக இருந்தது ஒரு வருஷத்துக்கு. ஆனால் கடந்த பட்ஜெட்டில் வந்து கடந்த மார்ச் மாதம் சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட்டின் அடிப்படையில் வந்து அந்த தொகை வந்து உயர்த்தப்பட்டது. தற்போதைய சூழலில் வந்து இருபத்தொன்பதாயிரம் பவுன்ஸாக இருக்கிறது. இருபத்தொன்பதாயிரம் பவுன்ஸ் ஒரு வருஷத்துக்கு உழைச்சா மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய துணைவியோ துணைவரையோ நீங்கள் ஸ்பான்சர் பண்ண முடியும். இந்த தொகை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடக்கத்தில் வந்து முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு பவுன்ஸாக அதிகரிக்கும் என்று சொல்லி கடந்த அரசாங்கம் தீர்மானம் ஒன்று எடுத்திருந்தது. இந்த தீர்மானத்துக்கு எதிராக பலரும் தங்களுடைய விமர்சனத்தை விசனத்தை தெரிவித்திருந்தார்கள். என்னென்னு சொன்னால், அவ்வளோ பெரிய தொகையை வந்து உழைச்சு அது சாதாரண குடும்பங்களுக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டம். எனவே அதற்கு எதிராக நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தன. இப்பொழுது புதிய ஹோம் செக்ரட்டரி இவட் கூப்பர் அந்த நடைமுறையை வந்து ரத்து செய்திருக்கின்றார். அதாவது தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றார். இப்போதைய சூழலில் உள்ளபடி நீங்கள் இருபத்தொன்பதாயிரம் பவுண்ட்ஸ் உழைச்சா மட்டும் போதும், உங்களுடைய ஃபேமிலியை வந்து நீங்கள் ஸ்பான்சர் பண்ண முடியும். முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுண்ட்ஸ் வந்து உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மறு அறிவித்தல் வரும் வரைக்கும், மறு ஆய்வு செய்து முடிக்கப்படும் வரைக்கும் இந்த நடைமுறை இருக்கும் என்று சொல்லி ஹோம் செக்ரட்டரி சொல்லியிருக்கின்றார். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து நீங்கள் முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுண்ட்ஸ் உழைக்க வேண்டி இருந்திருக்கும். இப்போ வந்து அது வந்து நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்குது. எனவே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அண்மை காலமாக நாட்டிலே பல்வேறு விதமான வன்முறை சம்பவங்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது ஒரு கவலைக்குரிய விடயம். மிக விரைவில் நாடு இயல்பான சூழ்நிலைக்கு வர வேண்டும் என எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.